அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாளில் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயங்களை சுத்தமாக செய்யவே கூடாது, மேலும் இந்த நாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் யார், நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதங்கள்லையும் இந்த நாளில் நமக்கு சாதகம் மாற்றிக்க முடியும். அந்த வகையில் சிம்ம ராசி ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டு. குறிப்பாக ஒரு மாதிரி எதையுமே போடா அப்படின்ற வாழ்க்கை நிலை மாறி எல்லாத்து மேலேயும் ஒரு பிடிப்பு வரும், ஒரு ஆர்வம் வருங்க. இதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த நாள் அப்படிங்கிறது என்னுடைய சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிஞ்சு வருங்க. நாங்கள் எங்கெங்க உற்சாகமாக இருக்கோம், ஒரு நாள் கூட நாங்கள் அப்படி இல்லவே இல்லை. நாங்கள் அப்படி இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறோம். ஆனால் எங்கே இருக்க விடுறாங்க? யாருக்குமே நாங்கள் இப்படி இருக்கிறது கூட பிடிக்கல. உருன்னு மூஞ்சி வச்சுட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்துமே எங்களை இன்னுமே கோவப்படுத்தி, எங்களை இன்னுமே காயப்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் மட்டும் எப்போ பாரு டென்ஷன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க. உண்மைதான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். காரணம் என்னென்னா எல்லா விஷயத்தையும் தாங்கி நிற்கிறதுனால தான் உங்களை எல்லாருமே சோதிக்கிறாங்க. ஆனால் அனுபவம் அப்படிங்கிறது உங்ககிட்ட நிறைய இருக்குது. அவங்க நினைக்கிறாங்க உங்களை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு. ஆனால் உங்களுடைய அனுபவ அறிவு அப்படிங்கிறது வீழ்த்தவே முடியாத ஆழமரம் மாதிரி சிம்ம ராசிக்காரங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியல. அதாவது நீங்கள் ஒரு ஆலமரம், இந்த உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, உங்களை வந்து காயப்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களாம் ஒரு மரம் கொத்தி மாதிரி. அவங்களால கொத்த தான் முடியும், மரத்தை வந்து வீழ்த்த முடியாது. சொல்லப்போனால் உங்களை காயப்படுத்துறவங்களுக்கு நீங்கள் தான் அடைக்கலம் கொடுக்குறீங்க இல்லையா? அப்படி பார்க்குறப்போ நீங்களாம் ஃபீலே பண்ணாதீங்க, அதுங்க புத்தி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் உங்களுடைய வீர நடையை போட்டுக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெக்வஸ்ட்டு நான் எப்பவும் வைக்கிறது பண விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்துலையும். அப்படி பார்க்குறப்போ இந்த நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏதாவது தலைவலியோ காய்ச்சலோ ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா உடனடி டாக்டர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பாருங்கள் தலைவர்களே தலைவிகளே, சரிங்களா? அடுத்தா சிலர் வந்து இன்றைக்கி விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வீட்டு வகையிலையோ இல்லை உறவுக்காரர்கள் வகையிலையோ இல்லை தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்க யாராவது ஒரு வீட்டு விசேஷத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கலந்துப்பீங்க.
அடுத்ததாக உறவுக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைப்பிடிச்சுக்கோங்க. நம்மளை சோதனைக்கு உள்ளாக்குறதுல எல்லாருக்குமே ஆர்வம் தான், சரியா? எல்லாருமே கோவப்படுத்தி பார்த்துருவாங்க. நம்ம கொஞ்சம் சூடாகிட்டோம் அப்படின்னா அவங்க சோலி முடிஞ்சு போயிடும். பட் பொறுமையை கடைப்பிடிச்சுக்கோங்க, பார்த்துக்கலாம். ஆட விட்டு ஒரு நாள் செஞ்சு விட்டுடலாம். உங்களுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுக்கலாம். உங்கள் கோவம் வந்துட்டு மீறி போகிறதுக்கு அந்த லிமிட்டை இன்றைக்கி அவங்க டச் பண்ண மாட்டாங்க. ஸோ பொறுமையாக இருந்துக்கோங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனை லாபம் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறிய போகுது. இருந்தாலும் வியாபாரத்திலும் பொறுமை அவசியங்க. இதுவே அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பெண்களோ ஆண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கடனை சுத்தமாக அடைச்சிட்டு அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளிவருவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக உங்களுக்கு இன்றைக்கி உண்டுங்க. அதாவது எதிர்பார்த்த வகைகள்லையும் பணம் கிடைக்கும், எதிர்பாராத வகைகள்லையும் பணம் கிடைக்கும். குறிப்பாக இன்னைக்கு பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காதுங்க. இதுவே ரொம்ப நல்லா புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான வழிமுறைகளை இன்றைக்கி வந்து வகுப்பீங்க. அதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே பழைய நண்பர்களுடைய உதவி இப்போ வந்து கிடைக்குங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவியில் மாற்றமும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுதுங்க. குடும்ப வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவி உறவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணை நடந்துக்கோங்க. ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் வந்து கட்டாயம் கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னாக்கும் உங்களை மீறி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது. அதை வந்து உணர்ந்துக்கோங்க. மற்றபடி சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, இன்றைக்கி தொழில் நல்லா வளர்ச்சிருக்கும், லாபத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. மேலும் உங்களுடைய பேச்சுக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்கள் பேச்சு மற்றவங்க கேட்குறாங்க அப்படின்னாவே அதில் வந்து நல்ல அனுபவ அறிவு இருக்கும். இந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மாதிரி பொறுமையை நீங்கள் கடக்கிற மாதிரி நிறைய பேர் உங்களை எரிச்சல் மூட்டுவாங்க. அதை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது வந்து உங்களுடைய அனுபவ அறிவாக தான் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க காரியங்களில் நல்ல விதங்களில் முடிஞ்சு வரும். குடும்ப வாழ்க்கையிலேயே கூட பிறந்தவங்க உங்களுடைய நலனில் அக்கறை காட்டுவாங்க. உங்களுக்குள்ளே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகுது. என்னதான் பார்த்தாலும் நம்மளுடைய உடன்பிறப்பு அப்படிங்கிறதுல நீங்கள் எப்பவுமே விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனால் அப்பப்போ அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் கோச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நிலை இல்லை. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்குது. அடுத்ததாக வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பழுதாகி நின்ன வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்கிறவங்க பழைய சரக்குகளை விற்றுட்டு புதிய சரக்குகளை வாங்கி வாடிக்கையாளருடைய விருப்பங்களை நிறைவேற்றி லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. இதே உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும், உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கும். சிம்பிளாக சொன்னாக்க வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இசை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக உடன்பிறப்புகளால் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. இதன் காரணமாக மற்றவங்களே வந்து உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பலம் கூடுதுங்க. பேச்சுக்கள்லாம் நிதானம் இருக்கணும்னு சொன்னேன், பொறுமை கடைபிடிக்கணும்னு சொன்னேன். குறிப்பாக விளையாட்டாக பேசுகிறத தவிர்த்துருங்க. நம்ம விளையாட்டாக பேசுவோம், அது நமக்கே வினையாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விவாதம் வேணாம். உங்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத அழகாக எடை போட்டுடுவீங்க. ஸோ அப்படி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்க கிட்ட சுத்தமாக பேச்சுவார்த்தையே வேண்டாங்க. அடுத்த தொழில் சார்ந்த முயற்சிகளில் இன்றைக்கி விவேகம் இருக்குங்க. தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அடுத்ததாக இன்றைக்கி பயணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகுங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. கணவர் வகையிலும் சரி, கணவர் வீட்டு வகையிலும் சரி உங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். தொழிலும் நல்ல வளர்ச்சி இருக்கும். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளும் இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சு வரும். குறிப்பாக இன்றைக்கி நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவதனால மேல் அதிகாரியுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட்டுறாதீங்க. குறிப்பாக யாருடைய பேச்சும் இந்த நாளில் சிம்ம ராசி இருந்தால் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் மற்றவங்க பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து அப்புறமா முடிவெடுங்க. ஏன்னா என்றைக்குமே சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவ அறிவும் உங்களுடைய தெளிவான முடிவு மட்டும்தான் உங்களுக்கு பலமாக நின்றுக்கிட்டு இருக்கு. மற்றவங்க பேச்சை கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் கெட்டீங்கன்னே சொல்லிடலாம், சரிங்களா? ஏன்னா அவங்களுடைய நோக்கமே அவங்களுடைய எண்ணங்களை உங்களை வந்து செய்ய வைக்கிறது தான். அதற்கு ஒரு நாளும் இடம் கொடுத்துடாதீங்க. அடுத்தா அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் சாதகமான நாளுங்க. நீ நினைத்த காரியங்கள் கைகூடும். தொண்டர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுது. மேலிடத்துலையும் நீங்கள் கேட்டிருந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்.
அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளில் இருந்த அந்த இழுபறி நிலை வேகம் எடுக்குங்க. விளைச்சல்லையும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். படிப்பை தாண்டி விளையாட்டுகளில் இன்னும் சிறப்பான முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. இருந்தாலும் எப்பவுமே சிம்ம ராசி சேர்ந்த மாணவர்கள் டீச்சர்ஸுடைய ஆலோசனை வந்துட்டு தொடர்ந்து பின்பற்றும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். இன்றைக்கி ஏதாவது பாடத்தில் சந்தேகம் இருக்கா அப்படின்னாக்கா உடனடியாக டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. இது உங்களுக்கு பொது தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். அதே மாதிரி சக மாணவர்கள்கிட்ட, குறிப்பாக கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட கவனமாக இருங்க. விளையாட்டுகள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த நாள் எல்லா வகையிலையும் சிம்ம ராசிக்கு சாதகம், சிறப்பான நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க அடர் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களை வந்து சேருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு கடகடன் நடந்து முடியுங்க. அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. ஒரு வரியில சொன்னாக்க விவேகமாக செயல்பட போறீங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எல்லா வகையிலையும் ஆதாயமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பயணங்களின் போது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். மேலும் சொன்னால் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேம்படுங்க. பெரியவருடைய ஆதரவின் காரணமாக உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானை வழிபாடு செய்யணும். நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எப்படிங்க இருக்குது? கடவுளே நமக்கு நல்லது நடக்கணும். ஆனால் குறிப்பாக சிம்ம ராசிக்கு என்ன தெரியுமா, நல்லது நடக்கணும் தான் வேண்டுவாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், இப்படி அப்படி எதுவுமே வேண்ட மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு வேண்டுவீங்க. குறிப்பாக உலகத்திலுடைய எல்லா ஜீவராசிகளுக்குமே உணவு கிடைக்கும்னு நினைப்பீங்க. நல்லா மழை மாறி பெய்யணும்னு நினைப்பீங்க. இந்த உயர்வான சிந்தனை கொண்ட உங்களுக்கு குருவுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும். நீங்கள் நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த நாளில் குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடையும் நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தும். புரியாத விஷயங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். தீராத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த நாள் சிறப்பாக இருக்க கட்டாயம் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்தில் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்படியும் தினமுமே வந்து கடவுளை நினைக்காம நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்ய போகிறதில்ல. அப்படிப்பட்ட நேரங்களில் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு இந்த நாளை நீங்கள் தொடங்குறப்போ சிறப்பாக முடிஞ்சு வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரும். குரு பார்க்க கோடி நன்மை.
இதை மனசில் வச்சுக்கிட்டு கட்டாயம் நவகிரகங்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து, மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற கொண்ட கடலை இல்லை மஞ்சள் நிற இனிப்பு பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக கொடுத்து வழிபாடு செய்ய ரொம்ப நிறைவான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜன்ன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பழித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். குருவே துணை.